நடிகை நயன்தாராவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சர்ச்சைகளின் ராணி நயன்தாராவின் சொத்து மதிப்பு எத்தனை கோடி தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகர்களின் ஆளுமை சூழ்ந்த சினிமாவில் உலகில் ஒரு நடிகை நிலைத்து நிற்பதே ஆச்சரியத்திற்கும் ஆச்சரியமா. ஆனால் தான் அறிமுகமான நாளிலிருந்து தற்போது வரை ஒரு நடிகை உச்ச இடத்திலே நிற்கிறார் என்றால் அதுவும் நம்ப முடிகிறதா? சமீப காலமாக அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வந்தாலும் தமிழ் சினிமாவில் நயன்தாரா அடைய உயரம் எவ்வளவு எளிதில் என்றும் புறக்கணிக்க முடியாததா. 20 ஆண்டுகளில் தொடர்ந்து டாப் ஹீரோயின்களில் கோலாச்சுவது அவ்வளவு எளிதல்ல. ஒரு படத்துக்கு 50 முதல் 10 கோடி வரை சம்பளம் வாங்கும் நயன்தாரா அதன் மூலம்தான் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகை என்ற சிறப்பையும் தன் வசப்படுத்தியுள்ளார் நடிகை நயன்தாரா ஆவார். பெரும்பாலான நடிகைகள் சினிமாவில் சம்பாதிக்கும் பணத்தை சினிமாவிலேயே முதலீடு செய்ய மாட்டார்கள். ஆனால் நயன்தாரா ரவுடி பிக்சர் என்ற படத்தில் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி தொடர்ந்து படங்களையும் தயாரித்து வருகிறார். நெற்றிக்கண், காத்து வாக்கல ரெண்டு காதல் உள்ளிட்ட படங்களையும் இவருடைய தயாரிப்பில் வெளிவந்த படங்களாக என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதுபோகத்தான் தனது கணவர் விக்னேஷ் சிவனுடன் இணைந்து சில பிசினஸ்களையும் நயன்தாரா செய்து வருகிறாராம். அழகு சாதன பொருட்களை விற்கும் நிறுவனம், லிப் பாப் கம்பெனி, ஆன்லைனில் டிக்கெட் விற்பனை செய்யும் கம்பெனி உள்ளிட்ட நிறுவனங்களையும் பங்குதாரராக நயன்தாரா செயல்பட்டு வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்துதான் சென்னை எழும்பூரில் உள்ள ஒரு பிரபல அடுக்குமாடி குடியிருப்புகளில் 3 வீடுகளை சொந்தமாக வைத்திருக்கும் நயன்தாரா போயஸ் கார்டனில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இருந்த வீடு அருகில் ஒரு மிகப்பெரிய பங்களாவையே கட்டி வருகிறார். இதுபோகத்தான் கேரளாவிலும் நயன்தாராவுக்கு சொந்தமான ஒரு பங்களா உள்ளது. இது மட்டுமல்லாமல் GLS 350d car, BMW 5 கார்கள், ஜாக்வார் கார் உள்ளிட்ட சொகுசு கார்களும் உள்ளன. அந்த வகையில்தான் இன்றைய தேதியில் நடிகை நயன்தாரா மற்றும் அவருடைய கணவர் விக்னேஷ் சிவன் ஆகியவரும் இணைந்து சேர்ந்து வைத்திருக்கும் சொத்து மதிப்பு தான் 200 கோடி என்கிறார். இந்த மதிப்பானது ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.